சண்முகதாசன், அதுக்கு வேற ஒரு பெயர் இருக்குது, அப்பு. அப்பு என்ற சண்முகதாசன். அவர் முதன் முதலாக நான் சந்தித்தது பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரத்தில். தற்செயலான சந்திப்பு தான். அவர் கூட ரொம்ப வருஷம் தொடர்பில் இருக்கேன், ஒரு 10 வருஷமாக தொடர்பில் இருக்கேன். ஏனென்றால் அவருடைய நம்பர் எடுத்துக்கொண்டேன், என்னுடைய நம்பர் அவர்கிட்ட இருக்குது. அதனால் ரெண்டுமே வீடியோ காலில் பேசுவோம் அல்லது வாய்ஸ் காலில் பேசுவோம். இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நான் சென்னைக்கு வரேன் அப்படின்னாரு. அவர் யாழ்ப்பாணம் போயிட்டு ஸ்ரீலங்கா போயிட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. வந்து எனக்கு நான் அண்ணா, என்ன அண்ணா அண்ணான்னு சொல்லுவார். அண்ணா நான் சென்னைக்கு வரேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இருந்துட்டேன். 2-3 நாள் அவர்கிட்டேருந்து எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் நேத்திக்கு தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு இதை போல் இந்த சிம் கார்டு இல்லை, சென்னை சிம் கார்டு என்கிட்ட தமிழ்நாடு இந்தியா சிம் கார்டு இல்லை, அதனால் அவருடைய மச்சான் அவர் கொண்டாந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பேசினார். சரி, நான் லஞ்சுக்கு அப்புறம் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதை போல் லஞ்சு முடிச்சுட்டு ஒரு 3, 3:30க்கெல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போனேன். அவங்க வீடு அண்ணா நகரில் தான் இருக்காங்க. ஏதோ ரவுண்டு ரவுண்டு ரவுண்டுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்த. முதல் ரவுண்டு 2 ரவுண்டுங்கிறாங்க. அட்ரஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்படியே ஒரு வழியாக கண்டுபிடிச்சி வீட்டில் போய் பார்த்துட்டேன். கால் பண்ணேன், அது வீடியோ காலாக போயிட்டுது. அவர் என்னை பார்த்தாரு, நான் அவரை பார்த்தேன். அவருடைய மச்சான் அவர் வந்தார், அழைச்சி கொண்டு போய் வீடை காமிச்சார். வீடோடு அவர்கிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரம் படமெல்லாம் எடுத்துட்டு அந்த அப்போட தங்கை அங்கே தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமாக அண்ணா நகரில் தான் இருக்காங்க. அவருடைய கணவர் வந்து மதுரையை சார்ந்தவர். 2 பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2 பெண் குழந்தை இருக்குது. வாடகை எடுத்து தான் இருக்கிறாங்க. அங்கே தான் தங்கியிருந்தேன் நான். தங்கலை, பார்த்துட்டு வந்தேன். அந்த ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன். வீடும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஹவுஸ் ஒய்ஃபு தான். இவர் வியாசார்பாடியில் ஒரு கடை வச்சு நடத்துகிறாரு.
அவ்வளோதான் இந்த விஷயமே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இந்த இடத்தெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டேன். அவரை வெறுங்கையோடு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்வீட் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் அவருக்குன்னு சில சில ஐட்டம் வச்சுருந்தேன். அவருக்கு ஒரு வேஷ்டி அணிபவர், வேஷ்டி, அப்புறம் ஒரு சட்டை வச்சுருந்தேன். அதெல்லாம் அவர் கையில் நீங்கள் உங்களுக்குன்னே வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி அவர் கையில் கொடுத்துட்டேன். அவரும் சந்தோஷம், நானும் சந்தோஷம். இதை போல் ஏதோ வெளிநாட்டில் சந்தித்து திரும்பி சென்னைக்கு வந்து தொடர்பில் இருந்து அவரை மீட் பண்ணுறது என்பது பெரிய விஷயந்தான். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ சந்தித்து என்று எல்லோரும் மீண்டும் சந்திக்கிறோம் என்பது எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி தான். அதனால்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். பல நண்பர்கள் கடைசி வரைக்கும் நம் கூட வருபவர்கள், எந்த தேசத்தில் இருந்தாலும். ஏனென்றால் இந்த அளவுக்கு தொழில்நுட்பம், வீடியோ கால், வாய்ஸ் கால் எல்லாமே வாட்ஸ்அப் தான், இன்டர்நெட் எல்லாமே. அதனால் வந்து சேர்ந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம் எனக்கு அவரை பார்த்ததில். அவரும் சந்தோஷப்பட்டார். அவருக்கு இப்போ வந்து 54ன்னாரு. கொஞ்சம் உயரம் கம்மியாக தான் இருக்கிறாரு, நிறம் கம்மி தான் இருந்தாலும் பாசம் இருக்குது. ரெண்டு பேருக்கும் அந்த நல்ல பாசம் இருக்குது, அந்த உணர்வு இருக்குது, நட்பு என்ற உணர்வு இருக்குது. அப்படித்தான் நட்பு தான் எங்களை ஒன்றா சேர்த்துதுன்னு சொல்லலாம். எனவே நண்பர்களே, நண்பர்களை கைவிடக்கூடாது. நட்பு என்பது கடைசி வரை பயணிக்கக்கூடியது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது பல்லவன் சாலை, கென்னடி ஸ்கொயர்.